அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து இரண்டு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கன்னா பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது அடி வருங்க. கிழக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ ஒரு கறிக்கோழி பண்ணை வந்து ரெண்டு செட்டு போடலாங்க. கிழமேக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு அடிக்கு மேலே வருங்க. ஒரு மெல்பெரி பண்ணுறக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துடுங்க. கிணறு வந்து அடுத்த பூமியில் இருக்குதுங்க. அதுலேருந்து பைப் லைன் மூலிமா நம்ம காட்டுக்குள்ளே வந்துடுங்க. இந்த பூமியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. பிடிச்சிருந்துன்னா உட்காந்து கம்மி பண்ணி பேசி வாங்கி தரலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. மெயின் ரோட்டிலேருந்து ஒரே கிலோமீட்டர் தானே உள்ளே வரணும். கட் ரோட்டில் இரநூத்தி முப்பது அடி ரோடு பஸ்ஸில் கிழக்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.